இது திராவிட கழகத்தின், திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா. எப்பொழுதும் நான் யோசித்து பார்த்ததுண்டு, பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். எத்தனை ஆண்டுகள் எனக்கு ஆகியிருக்கின்றன என்பதனை சொல்லிவிட்டு பிறந்த நாள் கொண்டாடுவார்கள். அப்பொழுதெல்லாம் நான் வியந்து பார்த்ததுண்டு, எதற்காக பிறந்த நாள் விழா? 50 ஆண்டுகள் கழித்து பொன் விழா, 75 ஆண்டு கழித்து பவள விழா, 60 ஆண்டில் மணி விழா, 100 ஆண்டில் வைர விழா என்று எதற்காக பிறந்த நாளை முன்வைத்து விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன என்றால், இனி வரும் காலத்தில் இருக்கக்கூடிய ஏற்றங்களை பேசுவதற்காக அல்ல. அது ஒரு வெற்றி விழா. ஏன் தெரியுமா? 75 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே சரியாமல் உயிர்த்து எழுந்து நின்றிருக்கிறது. அந்த வரலாறை பேசுகின்ற விழாதான் இன்றைய விழா. ஏன் இந்த வரலாறு இன்றைக்கு பேசப்பட வேண்டும்? 75 ஆண்டுகள் சரியாமல் நின்று இருக்கக்கூடிய, ஆட்சியில் இருந்திருக்கலாம், இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் ஒருபோதும் இந்த கழகம் தன் கொள்கை அரசியலிலிருந்து ஒரு வினாடி கூட இந்த பக்கம் அந்த பக்கம் போனது கிடையாது என்கின்ற வரலாறை அடுத்த தலைமுறைக்கு சொல்லுவதற்கான ஒரு விழாதான் இந்த பவள விழா. நான் இப்பொழுது இங்கே நிகழ்ச்சிக்காக வந்து கொண்டிருந்த பொழுது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயாவை பற்றி நினைத்து கொண்டே வந்தேன். என்ன ஒரு பேர், அவர் இல்லாத இந்த வேக்யூம் இருக்குல்ல, இந்த வேக்யூமை நாங்க எப்படி இட்டு நிரப்புறது, எப்படி நிரப்பிக்கிட்டு இருக்கோம்? இதே வேக்யூம் தான் தந்தை பெரியார் போன போது இந்த தமிழகத்தில் இருந்தது. இதே வேக்யூம் தான், இந்த இடைவெளி தான், இந்த வெற்று வெளிதான் பேரறிஞர் அண்ணா இறந்த பொழுது இருந்தது. இந்த இரண்டு பெருந்தகைகளின் அந்த வெற்று இடத்தை நிரப்பியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் இட்டு நிரப்பினார். அந்த வரிசையில் தன்னை முன்னிறுத்திக் கொண்டு அவர்கள் வகுத்த அந்த கொள்கையை, அந்த கையிலே அந்த அவர்கள் ஏற்றிய தீபத்தை எடுத்துக்கொண்டு, அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு முன்னேறினார். டாக்டர் கலைஞர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்ததற்கு பிறகு யார் அதை இட்டு நிரப்புவது? இதோ நான் இருக்கிறேன் என்று கழகத்தில் வாரிசாக அல்ல, கழகத்தில் நின்று உழைத்த காரணத்தினால், கொள்கை அரசியலில் சிறந்து விளங்கிய காரணத்தினால் அந்த தீபத்தை முன்னெடுத்து போனவர் எங்கள் இன்றைய கழக தலைவர் தளபதி, இன்றைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள்.
அவர் தன்னோடு சேர்த்து கழகத்தின் இளம் சூரியன், துணை முதலமைச்சராக இன்றைக்கு பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த இளம் சூரியனை கையில் பிடித்துக் கொண்டு அந்த தீபத்தை எடுத்துக்கொண்டு முன்னால் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த வரலாறு எப்பொழுதும் நின்று நிலைக்கும் என்பதற்கான ஒரு விடி வெள்ளியாகத்தான் இன்றைய பவள விழாவை நான் பார்க்கிறேன். யார் இவர்கள்? தமிழ்நாட்டிற்கு, தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார்கள்? இவர்கள் இல்லை என்றால் இன்றைக்கு என்ன ஆகி இருக்கும் இந்த நாடு? நான் இன்றைக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சொல்கிறேன். வட மாநிலங்களுக்கு சென்று வருகிறேன் நான், உலகமெல்லாம் சுற்றி பார்க்கிறேன் நான். இந்த 100 ஆண்டுகளில் இந்த திராவிட மாடல் என்கின்ற இந்த அரசு தமிழ்நாட்டை கட்டமைத்திருக்கக்கூடிய விதம் இந்திய திருநாட்டை உலக நாட்டிலே மிக உயர்ந்த நிலையில் வைத்திருப்பதற்கான அத்தனை கட்டமைப்புகளையும் பெற்றிருக்கிறது. நான் இதை கட்சி சார்ந்தே பேச இல்லை, இதை நான் கட்சி சார்ந்து பேச இல்லை. நாம இருக்கிறோம் இல்லப்பா. இப்போ போன மாசம் கூட ஆனந்த விகடன்ல என்கிட்ட கேட்டாங்க, உனக்கு பிடித்த வாசகம் எது, உனக்கு பிடிச்ச நபர் யார்? எனக்கு முதல்ல மனசுல வந்தது எங்க அப்பா. நான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லவா, நமக்கான அந்த தந்தையாக டாக்டர் கலைஞர் என்கின்ற அவர் ஒருவர் மட்டும் இல்லாமல் போயிருந்தார். அன்றைக்கு இருந்த சூழ்நிலையில் இந்த தமிழ்நாடு இன்றைக்கு இப்படி வெளிச்சமாக இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. எவ்வளவு நேசித்திருக்கிறார். முக்கியமாக பெண்களை சொல்றேன். பெரியார் சொல்வார், ஆம்பளைங்களுக்கு நாம எப்படியோ போறான் பார். பெண்களுக்காக சொல்கிறேன். நமக்காக இதுவரைக்கும் யார் கவலைப்பட்டார்கள்? ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க பெண்ணுனா தமிழ்நாட்டுல இன்னிலிருந்து ஒரு 60 வருஷத்துக்கு முன்னால ரெண்டே விஷயம் இருந்தா பெண் முன்னேறலாம். ஒன்னு கல்வி, இன்னொன்று குடும்ப பாதுகாப்பு. இந்த ரெண்டு வேணுங்க பெண்ணுக்கு. ஒண்ணு குடும்ப பாதுகாப்பு இருக்கணும், கல்வி இருக்கணும். அந்த கதவுகளை முதன் முதலாக எல்லோருக்குமாக திறந்து வைத்தவர். பெண்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதற்காக, கல்வியிலே அவர்களை முன்னிறுத்துவதற்காக அத்தனை செயல் திட்டங்களையும் வகுக்கிறார். இந்த கல்யாணம் பண்றதுக்கு நிதி உதவி கிடைக்குது இல்ல, நான் யோசிச்சு பார்த்திருக்கேன். சரி, கல்யாணத்துக்கு நிதி உதவி கொடுக்குறீங்க சரி, புருஷன் செத்துட்டா நிதி உதவி கொடுக்குறீங்க சரி, கல்யாணமே பண்ணிக்கலன்னா ஒரு பொண்ணுக்கு அவளுக்கும் நிதி உதவி உண்டு என்கின்ற ஒரு சட்டத்தை கலைஞர் அவர்கள் ஏற்படுத்தினார் என்றால், குடும்பத்தில் தகப்பன் எப்படி தன் மகளை நினைத்தாரோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெண்களையும் அதை நினைத்தார். இப்படி நான் யோசிச்சது உண்டு. சரி, அப்பா செஞ்சுட்டு போயிட்டார், பையன் நமக்கு என்ன பண்ணுவார்?
சொன்னார் பாருங்க. என்னங்க இது? நான் ஒரு விஷயம் சொல்றேன், இவர்களெல்லாம் ஆட்சியில் இருக்கின்ற வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் மக்களுக்கு சுயமரியாதைக்கு ஒரு குறைவும் நேரிடாது என்கின்ற அத்தனை திட்டங்களையும் வைத்திருக்கிறார்கள். இவர்களை கவனமாக நான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்கிறேன். அவர்கள் நம்மை கவனமாக பார்த்துக் கொள்வது ஒருபுறம் இருக்கட்டும், தமிழ்நாடு இந்த கட்சி சார்ந்தவர்களை, இந்த கட்சியினால் ஆட்சிக்கு வந்தவர்களை பத்திரமாக பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு அந்த தலைமைத்துவத்தை கடத்த வேண்டும் என்கின்ற அக்கறை நமக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் நமக்கு வழிவமைத்து தந்தார்கள்? புதுமை பெண்கள்னு ஒரு திட்டம். யா, என்ன திட்டம் அது? நான் புதுமை பெண்கள் என்று பாரதியார் எழுதிய அந்த பாட்டு எனக்கு மனப்பாடம். அதுல பாரதி சொல்லுவது, இந்த பெண்ணுக்கு கல்வி வேண்டும், இந்த பெண்ணுக்கு கலை வேண்டும், இந்த பெண்ணுக்கு சுதந்திரம் வேண்டும், இந்த பெண்ணுக்கு சுய அடையாளம் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே போன அத்தனைக்கும் காரணம் அவளுக்கு கல்வி வேண்டும். கல்வி வேண்டும் என்றால் கல்வி கற்பதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய அந்த செலவினங்களை அவள் சந்திக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண்கள் திட்டத்தில் மாணவ கண்மணிகளை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் இந்தா வா படி. அன்னைக்கு ஒரு மீட்டிங்ல ஐயா பேசுறாருயா, எல்லாரும் கேட்கிற மீட்டிங் தான், நானும் கேட்டேன். இந்த நேரு ஸ்டேடியத்துல நடந்தது. பிள்ளைகளை கொண்டாடுறாருங்க, முதலமைச்சர் பேசுறார். ஒரு முதலமைச்சர் அப்படி அந்த எந்த டாம்பிகமும் இல்லை. நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த மாதிரி ஒரு எளிமையான அமைச்சரை தந்திருக்காங்க. இவர் மட்டும் இல்ல, இது அவருக்கு கிடைச்ச அந்த எளிமை, அவர் தலைமையிலிருந்து அவர் பெற்றுக்கொண்ட எளிமை. என்ன எளிமை, எவ்வளவு எளிமை! அவர் பேசுறாரு, நான் கண் கலங்கி போனேன். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருக்கிறார், எல்லோரும் இருக்கிறார்கள் மேடையில், ஐயாவும் அண்ணனும் இருக்கிறார், எல்லோரும் இருக்கிறார்கள். அப்ப அவர் சொன்னார், மாணவ கண்மணிகளே, நீங்க எல்லாருமே நல்லா படிங்க, நீங்க படிக்க மட்டும் செய்யுங்க, மத்ததெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இப்படி சொல்ற ஒரு ஆளுங்கயா. 75 வருஷம் இல்ல, இன்னும் 1000 வருஷம் போனாலும் இவர்கள் தான் இந்த மண்ணை ஆள முடியும், வேற வழி கிடையாது. இந்த மண்ணினுடைய மரபுத்தன்மையோடு இருக்கிறார்கள். இவர்கள் எடுத்து வைத்த அந்த முனைப்பு என்பது எப்படிப்பட்டது நமக்காக. எனக்கு ஆம்பளை பிள்ளை, இந்த புதுமை பெண்கள் திட்டமா இருந்தா அந்த 1000 ரூபாய் நமக்கு வந்திருக்கும். எனக்கு பையன். நான் யோசிச்சேன், நான் இப்படி வெளிப்படையா சொல்றேன், எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கே கொடுத்துட்டா ஆம்பளை பையனுக்கு ஒரே ஒரு பாதிக்கப்பட்ட கை தட்டினா பாரு. எனக்கு இல்லையா இந்த அரசாங்கம்? ஏங்க இன்னைக்கு ஆம்பளை பிள்ளைங்க டீச்சருங்க, நான் ஒரு அம்மா, நான் பார்க்கிறேன் தலைமுடியெல்லாம் ஒரு மாதிரி வெட்டிக்கிட்டு, கையில காலில் வளையங்களை மாட்டிக்கிட்டு புள்ளிங்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் சுத்திட்டு இருக்குதுங்களே பசங்க, அவங்கள பத்தி யோசிக்க மாட்டீங்களா? எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கே தருவீங்களா பையனுக்கு? அப்போ பையன் அவங்க சொன்ன மாதிரி அவன் ஆம்பளை எப்படி வேணாலும் போறான் அப்படின்னா மன வருத்தத்தோடு நான் இதை சொன்னேங்க. என் பேச்சை அவங்க கேட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா திட்டம் முதல்லயே வகுத்தாச்சு. வச்சார் பாருங்க, அடுத்த நாள் பத்திரிகையை பார்க்குறேன், தமிழ் புதல்வன் திட்டம் தான் வச்சார். ஏன் வாயா ஆம்பளை பிள்ளை. நான் இப்படி யோசிச்சேன், எப்பவுமே நான் கோபமா பேசுவேன் பெண்களுக்காக, பெண்களுடைய உடல் சார்ந்தோ பெண்களுடைய அழகு சார்ந்தோ ஆண்கள் பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்கின்ற கருத்திலே உறுதியாக இருப்பவள் நான். ஏனென்றால் நான் ஒரு திராவிட பெண், என் உடம்பில் ஓடுவது திராவிட ரத்தம். எனக்கு எப்பொழுதுமே அறிவிலும் ஆளுமையிலும் தான், புத்தியிலும் கல்வியிலும் தான் எனக்கு நம்பிக்கை உண்டு. நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன், இந்த ஆளுமையை விதைத்தது, அரசியல் ரீதியாக விதைத்தது. எங்க அம்பேத்கரை பத்தி அண்ணன் பேசினார், அவராலேயே முடியலைங்க சொத்துல பங்கு சொல்றதுக்கான ஒரு சட்டத்தை இயற்றுறதுக்கு. கலைஞர் ஐயா வந்து அவர்கள் 30 வருஷத்துக்கு அப்புறமா தாங்க அந்த திட்டத்தையே போட்டாங்க. 30 வருஷத்துக்கு முன்னாலேயே நாங்க போட்டோம், 1989லயே. பொம்பளை பிள்ளைனா சொத்துல உரிமை இருக்கு, எவனும் சொல்ல முடியாது இது ஏன் வீடு வெளில போகணும். கொடுக்குற எல்லா வீடும் பொம்பளை பேர்ல தான், நீ போ இது ஏன் வீடு அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க சொல்றாங்களே இது அப்பா வீடுன்னு, நாம சொல்லலாம்ல இது ஏன் வீடுறா அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த ஆற்றலை, அந்த உரிமையை அரசியல் ரீதியாக நமக்கு மீட்டு தந்த அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் பாராட்டாமல் எப்படி இருப்பது? அந்த தலைவர்களை பாராட்டாமல் எப்படி இருப்பது? எப்பொழுதும் சொல்லுகின்ற வார்த்தையை சொல்லுகிறேன். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, என் காலத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர், என் மகன் காலத்தில் தளபதி, என்னுடைய மகன் அவன் பேரன் காலத்தில் உதயநிதி ஸ்டாலின். இந்த ஆளுமை இருக்கல்ல, இந்த சுயமரியாதையுடன் இந்த சத்தம் அடங்கவே அடங்காது. அவங்க ஜெயிக்கிறாங்களா தோக்குறாங்கிறதே முக்கியம் இல்லைங்க, அதை இந்த மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருவாரூர்ல நிக்கிறாருங்க ஒரு சாதாரண வட்ட கழக ஒரு தோழர், வட்ட செயலாளராக நிக்கிறார். கேம்பெயினுக்கு போறார் தலைவர் ஐயா முத்தமிழறிஞர். அவர் சொல்றார், நீங்க எங்களை ஜெயிக்க வச்சாலும் தோக்க வச்சாலும் இந்த ஊருக்கு என்ன நன்மை செய்யணுமோ அதை செய்வேன். முதல்ல உங்களுக்கு ஒரு படித்துறையை கட்டி கொடுக்குறேன். சொன்னபடிக்கே அந்த வார்டு தோழர் தேர்தலில் தோத்தார் நகரமன்றத்தில். சொன்னபடிக்கு கலைஞர் படித்துறையை கட்டித்தந்தார்.
யாராக இருந்தாலும் ஆட்சியில் இருக்கிற இவங்கெல்லாம் கட்டுவாங்க, அடுத்தவங்க வந்தவங்க திறந்து வைப்பாங்க. இந்த வரலாறு நம்ம பார்த்திருக்கோம். அதனால் தான் காலம் இன்றைக்கு இவர்களிடத்தில் அந்த செங்கோலை கொடுத்திருக்கிறது. இந்த செங்கோல் உங்கள் கையிலிருந்து ஒரு நாளும் சரியாது என்று பர்வீன் சுல்தானாவை பராசக்தியாக நினைக்கக்கூடிய இந்த மண்ணில் சொல்லுகிறேன். உங்கள் கையில் இருக்கக்கூடிய செங்கோல் ஒரு நாளும் கைமாறாது, அது உங்கள் கையிலேயே நிற்கும். அதற்கு நாங்கள் வழி செய்வோம். நான் ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போறேன். நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறேன். நான் உணர்ச்சி வசப்பட்டு இதை சொல்லிட்டு போறேன். என் வீட்டை பாதுகாக்கும் என் தந்தை போல் என்னுடைய தமிழ்நாட்டை காப்பாற்றுகின்ற தந்தைமார்கள் நமக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தந்திருக்கிறது. ஒரு தகப்பனிடத்தில் எப்படியெல்லாம் போய் பேசிவிடலாமோ நம்ம பேசலாம். நமக்கெல்லாம் இதோ முன்வரிசையில் உட்கார்ந்துருக்கிறது எல்லாம் கவுன்சிலரு, சேர்மனு, எந்த கட்சியில் இருக்குது? 33% யார் கொடுத்தா? இந்த கட்சி தான் தந்தது. ஆனா நாங்க சும்மா இல்ல, 50% ஜெயிச்சு காட்டணும். அப்படிதாங்க இவர்கள் நம்மை நம்புகிறார்கள். எங்கள் ஆற்றலை குறைக்கவே இல்லை. என்னுடைய தகப்பனார் எப்படி எனக்கு சொன்னாரோ அப்படி தன்னுடைய மக்களுக்காக ஒவ்வொரு நாளும் திட்டங்களை வகுத்து கொண்டு இருக்கக்கூடிய பெருந்தகை. நான் ரெண்டு செய்தியோடு முடிக்கிறேன். நாமெல்லாம் இந்த 75வது வருஷத்தை எதுக்காக தெரியுமா கொண்டாடுறோம்? நம்ம தலைமுறைக்காக கொண்டாடுறோங்க. இது எனக்கானதோ உங்களுக்கானதோ அல்ல. நாம் எல்லாம் அரசியலில் கூட இங்க வந்து உட்கார்ந்துட்டோம் பாருங்க. ராத்திரி 9 மணி, இவ்வளவு பெரிய பெண்கள் கூட்டம், பொது மீட்டிங்ல உட்கார்ந்துருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது சாத்தியம், மற்ற நாடுகளில் சாத்தியம் இல்லை. இந்த பாதுகாப்பு இங்கேதான் சாத்தியம், வேறு இடங்களில் சாத்தியம் இல்லை. பெண்களுக்கு சுயமரியாதை கிடைக்கக்கூடிய இடம். நான் இப்படி சொல்கிறேன், தலைமுறைக்கானதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை. இதை நாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும். எங்க ஐயா முத்தமிழ் அறிஞரை பத்தி நினைச்சா நான் எப்படி தெரியுமா தோணுது? தலைமுறையை காப்பாத்துறதுக்காக அவர் நினைச்சுக்கிட்டே இருந்திருக்காருங்க. ஒவ்வொரு முறையும் சொல்றாருங்க, ஒவ்வொரு திட்டங்களையும் வகுக்கிறார். அவருக்கு இன்றைக்கு என்பது முக்கியம் அல்ல, நாளைய உலகம், என்னுடைய குழந்தையின் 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 உலகம், இந்த தலைமுறையின் உலகம் சுயமரியாதையோடு வாழ வேண்டும், எந்த சதிகாரர்கள் கையிலும் சிக்கிவிடக் கூடாதுன்னு. இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க. அம்பேத்கரை கூட எல்லாரும் ஏத்துக்குவாங்க, பெரியாரையும் அண்ணாவையும் கலைஞரையும் ஏத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னு சொல்லுங்க? அவர்கள் செய்த அரசியல் அப்படி. அதான் நமக்கு பாதுகாப்பு. நம்ம காவல் தெய்வங்கள் அவங்கெல்லாம். ஊர் கடந்து போகும்போது சாமி உட்காந்துட்டு இருக்கோம் தெரியுமா? கருப்பண்ண சாமி கையில அருவாளோட.
நம்ம ஊர் காவல் சாமிகள் அவங்கெல்லாம். இவர்களை நான் எப்படி யோசிப்பது? சமீபத்திலங்க, இதை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சமீபத்தில் வயநாடுல ஒரு சரிவு நடந்துச்சா, மலைச்சரிவு. நீங்க எல்லாரும் பார்த்திருக்கிறத நான் நினைவுபடுத்துறேன். கலைஞர் ஐயாவை அப்படி நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான், அவர் தான் கலைஞர். எல்லாரும் கீழே இறங்கி ஓடினாங்க. ஒரு குடும்பம் மட்டும் மேலே ஏறிச்சு. ஏன் தெரியுமா? கீழே இறங்கினால் இறந்துருவோன்றதுனால சரிவு. மேலே ஏறிச்சிங்க அந்த குடும்பம். மேலே ஏறும்போது காடு, மழை, கையில சின்ன குழந்தை, 2-3 பேர் அந்த குடும்பத்துல. அவங்க அந்த மழையில அந்த காட்டுல போயிட்டு இருக்கும் போது சரியான மழையில அவங்க கண்ணுக்கு தெரியுது இருட்டா ஏதோ ஒன்று சுற்றுது. அவங்கள பார்த்தா யானை கூட்டம். நிறைய பேர் பார்த்துருக்கலாம், யூடியூப்ல வந்திருக்கு யானை கூட்டம். அந்த அம்மா சொல்றாங்க, பேட்டி கொடுக்குறாங்க, யானை கூட்டத்துல ஒரு பெரிய யானை முன்னால வந்து நின்ன உடனே அவங்க ஒன்னும் செய்யல. அந்த குழந்தைய தூக்கி அந்த யானை கிட்ட காட்டி, வனராஜனே, இந்த குழந்தைய காப்பாத்துறதுக்காக, அடுத்த தலைமுறையை காப்பாத்துறதுக்காக வந்துட்டோம் சாமி, நீ தான் இந்த காட்டுக்கு ராஜா, எங்களை காப்பாத்தியா சொன்ன உடனே அந்த யானை என்ன செஞ்சது தெரியுமா? அப்படியே நின்னுச்சு. மழை பெய்கிறது, அந்த யானையின் வயிற்றுக்கு அடியிலே அந்த குடும்பம் ராத்தங்கி மழை இல்லாமல் பாதுகாப்போடு அந்த யானைகள் சுற்றி வளைக்க அது அப்படியே நின்றதாக அந்த அம்மா பேட்டி கொடுக்கறாங்க. கடைசியா அவங்க சொன்னதுதாங்க ஒரு விஷயம். நான் காலையில மழை நின்றுடுச்சு, சூரியன் மெதுவா ஆரம்பிச்சது வர்றதுக்கு, அப்போதாங்க அந்த யானை நகர்ந்துச்சு. அந்த யானை நகர்ந்த போது யூடியூப்ல இருக்கு நான் பேசுறது இல்லை, அந்த அம்மா பேசுறது. அது கண்களை பார்த்தேன், அந்த யானையின் கண்களில் மெல்லியதாக ஒரு கண்ணீர் இருந்தது என்று சொல்லி அந்த அம்மா சொன்னாங்க. அந்த யானை கண்ணில் இருந்த கண்ணீர் இருக்குல்ல, அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவதற்கு ரா முழுக்க நின்னுச்சில்ல, அந்த கஜராஜன் தான் எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர். அப்படிதான் நின்னார், எங்களெல்லாம் பாதுகாக்க நின்னார். இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போறேன், உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிட்டு போறேன். இந்த நாடு கொடுத்து வச்ச நாடுங்க, நாம் எல்லாரும் கொடுத்து வச்சவங்க. இதை தக்க வச்சுக்கணும் நாம. பணம், காசு, பதவி இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நமக்கான வாய்ப்பு, நமக்கான வெளி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கல்ல, உட்கார வச்சிருக்காங்களே எங்களை, இப்படி உட்கார வச்சிருக்காங்களே நம்மள, இவ்வளோ பெரிய விஷயங்க. ஏங்க, ஆம்பளைங்களாம் உட்காரத்துக்கு ஒரு 40 வருஷம் போதுங்க, பொம்பளைங்க நாம உட்காரத்துக்கு 1000 வருஷம் ஆச்சுங்க. அந்த 1000 வருடத்தை சாத்தியமாக்கி தந்தாரா இல்லையா? இவர்கள் யாருன்னு சொல்ற, தலைமுறைக்காக இவர்கள் அவர்களை வாழ வைப்பதற்காக, அவர்களுக்கான வாழ்க்கையை தருவதற்காக திட்டங்களை வகுத்து கொண்டு தந்து கொண்டே இருக்கிறார். இவர்களை நாம் விட்டுவிடலாகாது என்பதற்காக சொல்லுகிறேன்.
நான் யூடியூப் இப்படி அந்த ரீல்ஸ் பார்ப்போம்ல, அந்த ரீல்ஸ் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு காட்சி வந்தது. ஒரு ரெண்டே நிமிஷம் ஐயா, ரெண்டே நிமிஷம் காட்சியை பார்த்துக்கிட்டே இருக்கேன். புரிஞ்சுக்கணுங்கிறதுனால சொல்றேன், என் வேலையே அதான், புரிய வைக்கணும், அவ்வளவுதான். எனக்கு என்ன கிடைக்கிறதெல்லாம் கிடையாது. நம் தலைமுறைக்கு ஒரு விஷயத்தை, ஒரு மானத்தோடு கூடிய அந்த வாழ்க்கை, எதையெல்லாம் அவர்கள் பறித்திருந்தார்களோ அவர்களிடமிருந்து அதையெல்லாம் பறித்து எங்களுக்கு திருப்பி கொடுத்தாரோ அதை நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கான அரசியலை ஒருபோதும் விட்டுவிடக் கூடாது என்பதற்காக இதை சொல்கிறேன். ஐயா 30 செகண்டியா, பேச்சு இல்லை, பேச்சு ஒரு நிமிஷம் ஆகும். 30 செகண்ட் நான் பார்த்த ரீல்ஸ் பார்த்துட்டே பார்ப்பறோம்ல, பார்ப்பீங்களா? ரீல்ஸ் பார்ப்பீங்களா? நான் கம்முன்னு இருக்கிறீங்க ஐயா. இந்த ஃபோன் ரொம்ப யூஸ் பண்ணுறாங்க ஆம்பளைங்க, நிறைய யூஸ் பண்ணுறதா தகவல். இதை எடுத்துக்கிட்டு பாத்ரூமுக்கு கூட போறீங்களா இல்லையா? ஏன் போறீங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு சைக்காட்ரிக் கிட்ட கேட்டேன்யா, ஆம்பளைங்க எப்போ பார்த்தாலும் ஏன் ஃபோனையே வச்சுக்கிட்டு இருக்காங்க, பாத்ரூம் போகும்போதும் ஏன் எடுத்துக்கிட்டே போகிறாங்கன்னு. தனியாக போக பயமா உங்களுக்கு? அது இல்லை காரணம். அவங்க சைக்காலஜி சொன்னாங்க, நான் சோஷியாலஜி. இதை தனியாக விடுறதுக்கு பயம். மீண்டு வாங்க. அதை பார்த்துட்டு இருந்தேன்னா உருப்படியான ஒரு விஷயம், 30 செகண்ட். அதில் ஒருத்தன் பேக் பேக்கோட அப்படி கடல்ல ஒரு காட்டில் நடந்து போறான். பின்னால் ஒருத்தன் கேமரா எடுத்துட்டு வரான், அவன் கையிலும் கேமரா இருக்கு. அவன் அப்படியே போறான் 5 செகண்டு. அவன் ஒரு ஆத்தை தாண்டுறான் 7 செகண்டு. 8வது செகண்ட்ல அவன் ஒரு பாறையில் உட்கார்றான். உட்காந்துட்டு பேக்ல இருந்து என்னமோ எடுத்தாங்க, இலை கட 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 கடன்னு எடுத்து பின்னுனான். பின்ன அப்படி தலைக்குள்ள இப்படி போத்திக்கிட்டான். போத்திக்கிட்டு அதுக்குள்ள கேமரா வச்சான். கேமரா வச்சு கேமரா ஆன் ஆச்சுங்க. அவன் கரையிலேருந்து இவனை எடுக்கிறான், இவன் கேமரால நமக்கு ஒரு உலகத்தை காட்டுறான். அடாடாடாடாடா, எத்தனை பேரிலக்கியங்களை படித்தாலும் கிடைக்காத ஒரு காட்சி. யாரோ ஒருவன் வெளிநாட்டுக்காரன், யாரோ ஒருவன் எடுத்த காட்சி. ஒரு மரம் ஜூம் பண்றான், பெரிய பெரிய பறவை வந்து உட்காருது, பெரிய பெரிய பறவை. ஒரு பறவை வந்து அப்படி உட்காந்துச்சுங்க, ராட்சத பறவை இப்படி வந்து உட்காருது. வந்து இப்படி ஸ்லோ மோஷன்ல காட்டுறான், பேரழகு வந்து உட்காருது, இப்படி பாக்குது. மறுபடியும் 12 நிமிஷம் ஆயிடுச்சு, மறுபடியும் 12 செகண்ட், மறுபடியும் ஆத்துக்கு வருது, பாறை கிட்ட வருது, மறுபடியும் திரும்பி போகுது, மறுபடியும் வருது, மறுபடியும் திரும்பி போகுது. 18 செகண்ட் முடிச்ச உடனே 18 செகண்ட் ஆயிடுச்சா, 30 செகண்ட் தான் அது வந்துச்சா.
தண்ணி எப்படி பாக்குதுங்க. உள்ள ஒரு மீனை எடுத்துச்சுங்க. எடுத்துட்டு நேரா போய் மரத்துல உட்காந்துச்சு. உட்காந்து வாயிலிருந்து அந்த மீனை எடுத்து கால் கிட்ட வைக்குது. அந்த மீனினுடைய அந்த வால் இப்படி அசையுது, வாய் திறந்து திறந்து மூடுது. இந்த கண்ணு இருக்குல்ல, அந்த கண்ணால அந்த மீனை இப்படி பாக்குதுங்க. அந்த பறவை என்ன தோணுச்சோ கால்ல இருந்து மறுபடியும் மீனை கையில் எடுத்துச்சு. நேரா போய் எங்கிருந்து எடுத்துச்சோ அங்கேயே போட்டுருச்சு. போட்டு பறந்துருச்சு. இவன் என்ன பண்ணா புத்திசாலி, கீழே உள்ள போட்டான்ல மீன், அதுகிட்ட கேமராவை கொண்டு போனான். அது இவ்வளோ நேரம் அந்த ஆக்சிஜன் இல்லாம காற்றுல உயிர் காற்று இல்லாம தவிச்சு உள்ள போன அந்த மீன் கொஞ்சமா அப்படியே மேலே தள்ளாடி மேலே வந்து நிதானமா நீந்த தொடங்குதுங்க. 25 செகண்ட் முடிஞ்சுது. அடுத்து 3 செகண்ட்லங்க அதனுடைய பின்புறத்துல இருந்து கட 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 கடன்னு முட்டைங்க. அந்த பறவை நமக்கு என்ன சொல்லிச்சு தெரியுமா? நான் பசிச்சா மீனை சாப்பிடுவேன், ஒருபோதும் நான் தலைமுறையை சாப்பிடுவேன். அதாங்க விஷயம். அந்த மீனையும் அது வந்து தியாகம் பண்ணிச்சு பாருங்க. மீனையும் தியாகம் பண்ணிச்சு பாருங்க. மிசால அடிபடுறாருங்க தம்பி பையன். அவர்கிட்ட கேக்குறாங்க, ஏங்க அடிபடுறாங்களே, புடிச்சு கொடுத்தது நான் தான், வந்து கேட்டாங்க போன்னு சொல்லிட்டேன், கூட்டு போக சொல்லிட்டேன். உள்ள போய் அவர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? எங்க அப்பாக்கு என்ன தவிர்த்து பசங்க இருக்கிறாங்க, நான் இந்த நாட்டிற்காக உயிர் விடுவதில் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. தலைமுறையை காப்பதற்காக இருக்கக்கூடிய கழகம், அதனுடைய 75வது பவள விழாவில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த திராவிட சுடர் ஏந்தப்பட்டு விட்டது, அது ஒளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறைக்கு செலுத்துவதற்கான வேகத்தையும் அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். இனிமேல் இந்த திராவிட ரயில் சின்ன ஸ்டேஷன்ல நிக்காது, எக்ஸ்பிரஸ் ஓட ஆரம்பிச்சிருச்சு. அதை ஓட வச்சது எது தெரியுமா? தலைவர் தலை வச்சு படுத்தாரு பாருங்க தண்டவாளத்துல. அந்த தண்டவாளத்துல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட ரயில் நிச்சயமாக தன் இலக்குகளை அடையும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.